பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிற காரியம் யோபு ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் அருமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. எண்ணி முடியாத அதிசயங்களை நான் உங்களுக்கு செய்கிற தேவனாய் இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் பேசும்படியாக விரும்புகிறார். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். யோபு ஐந்து ஒன்பது, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். இதற்கு முந்தைய அதிகாரத்துல யோபுனுடைய நண்பன் எலிப்பாஸ் வித்தியாசமாக பேசிக்கொண்டே வருகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. யோபுனுடைய வாழ்க்கை நீங்களும் நானும் நன்கு அறிந்திருக்கிறோம். எல்லாவற்றையும் இழந்த ஒரு வாழ்க்கை. தன்னுடைய பத்து பிள்ளைகளும் இழந்து போனான். தன்னுடைய சொத்துக்களை இழந்தான், ஆஸ்திகளை இழந்தான், எல்லாவற்றையும் இழந்தான். இறுதியில் அவனுடைய மனைவியும் அவளை கைவிட்டு விட்டு சென்று விட்டாள். அது மாத்திரமல்ல, தன்னுடைய சரீரத்திலும் பலவீனம். நண்பர்கள் வந்து அவனிடத்துல பேசும்படியாக வருகிறார்கள். ஒருவேளை அவன் நினைத்திருக்க கூடும், நண்பர்கள் மூலமாக எனக்கு ஆறுதல் கிடைக்கும் என்று சொல்லி நினைத்திருக்க கூடும். ஆனால் அவர்கள் பேசுகிற தொனியோ சற்று வித்தியாசமாக இருக்கிறது. ஆனா இந்த யோபு ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்துல எலிப்பாஸ் என்கிற நண்பனுடைய துணி மாறுகிறது. இப்போது கூப்பிடும், உமக்கு உத்தரவு கொடுப்பார் உண்டோ பார்ப்போம் என்று சொல்லி ஒரு கேள்வி பதத்தை வைக்கிறார். இப்போது கூப்பிடும். அப்போ இதில் என்ன தெரிகிறது? யோபு தன்னுடைய வாழ்க்கையில வேதனையை அதிகமாக்கினபடினால தேவனை கூப்பிடுகிறதற்கு கூட அவனால் முடியாமல் போய்விட்டது என்கிறதைத்தான் அதில் காண்பித்து கொடுக்கப்படுகிறது. உணர்வடைகிறான். உணர்வடைந்த பிறகு யோபு ஐந்தாம் அதிகாரத்துல எட்டாவது வசனத்தை நான் படிக்கிறேன். ஆனாலும் நான் தேவனை தேடி என் நியாயத்தை தேவனிடத்தில் ஒப்புவிப்பேன் என்று சொல்லி யோபு பேசுகிறதை என் வேதம் அருமையாக காண்பித்துக் கொடுக்கிறது. அதற்கு பின்பதாக ஆராய்ந்து முடியாத அற்புதங்கள், எண்ணி முடியாத அதிசயங்கள் என்று சொல்லி பதிவிடுகிறதை பார்க்க முடிகிறது. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, நெருக்கங்கள் நம்மை நெருக்கும் பொழுது நீங்களும் நானும் நோக்கி பார்க்க வேண்டியவர் ஆண்டவர் இயேசு மாத்திரம்தான். அவர் முகத்தை நோக்கி பார்த்த யாவரும் பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் வெட்கமடையவில்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை நெருக்கங்கள் வரும் பொழுது நீங்களும் நானும் வேதனை நிமித்தமாக ஆண்டவரை தேடுவதற்கு மறந்து விடுகிறோம். இங்கே யோபுடைய நிலைமையும் அப்படித்தான் இருக்கிறது. உணர்வடைகிறான், ஆண்டவரை நோக்கி பார்க்கிறான். அவர் அதிசயமானவர், எண்ணி முடியாத அற்புதங்களை செய்கிறவர் என்பது அவன் கண்களுக்கு முன்பதாக வருகிறது. ஒருவேளை உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில அநேக பாடுகளுக்குள்ளாக நம்ம கடந்து சென்று கொண்டிருக்கிறோமோ, எரிகோ கோட்டையானாலும் சரி, செங்கடலானாலும் சரி, கோலியாத்தாக இருந்தாலும் சரி, மரித்து நான்கு நாட்களான மனிதனாக இருந்தாலும் சரி, குறைவுபட்ட திராட்சரசத்தை போல அனுபவங்களை குடும்பத்துல சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளில் சிக்கி கொண்டிருந்தாலும் சரி, முப்பத்தெட்டு வருஷம் படுத்த படுக்கையாக இருந்த மனிதனாகவும் இருந்தாலும் சரி, என்னுடைய தேவன் அற்புதங்களை செய்கிறவர் என்பதை நீங்களும் நானும் மறந்துவிடக்கூடாது. எண்ணி முடியாத, ஹல்லேலூயா, எண்ணி முடியாத அதிசயங்கள், ஆராய்ந்து முடியாத அற்புதங்கள் அவர் உங்களுக்கு செய்ய விருப்பம் உள்ளவராக இருக்கிறார். எனக்கு அன்பான தேவ ஜனமே, நீங்களும் நானும் அவரிடத்துல வந்து அவரை நோக்கி பார்க்க அழைக்கப்படுகிறோம். பார்ப்போமேயானா ஆராய்ந்து முடியாத அற்புதங்கள், எண்ணி முடியாத அதிசயங்கள் காத்து கொண்டிருக்கிறது. அப்படியே கண்களை மூடுவோம், நாங்கள் ஜெபிப்போம். ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை பொழுதுல உம்முடைய சமூகத்துல வரும்படியாய் கர்த்தர் கொடுக்கிற கிருபைகளுக்காய் நன்றி. சோர்ந்து போன யோபுனுடைய வாழ்க்கையில உம்மை நோக்கி பார்க்கும் பொழுது அவனுடைய வாழ்க்கையில நீங்க கொடுக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை நாங்கள் பார்க்கிறோம். நாங்களும் உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. எங்களுடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களும் அடையாளங்கள் நடக்கட்டும் என்று சொல்லி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். தேவைகள் உண்டு ஆண்டவரே, வேதனைகளோடு நாங்கள் அநேக நாட்களை கடந்து வந்திருக்கிறோம் என்பதை கர்த்தர் அறிவீர். உம்மை நாங்கள் தேடாத நாட்களும் உண்டு. எங்களை மன்னியும், எங்களை ஏற்றுக்கொள்ளும், எங்களை நாங்கள் தாழ்த்துகிறோம். உம்மை தேடும்படியா இந்த காலை பொழுதில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் எங்களை ஆசீர்வதிங்க. ஆசீர்வதிக்கிறபடினால் உமக்கு நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன். ஜெபங்களும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.